ArasiyalVengayam பார்வையாளர்களான நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலோட முடிவுகள் கம்ப்ளீட்டாக வெளியாயிடுச்சு. திமுக வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட 68,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியை பெற்றிருக்கு. வாக்கு வித்தியாசமே 67,700 சொச்சம், கிட்டத்தட்ட 68,000 வாக்குகள். அதுக்கு அடுத்த ரெண்டாவது நிலையில பாட்டாளி மக்கள் கட்சி 56,296 வாக்குகள் பெற்றிருக்கு. அதுக்கடுத்து மூணாவது இடம் பிடிச்சு வரலாற்று சாதனை படைச்சிருக்கு நம்ம naam_tamilar_katchi. எவ்வளோ வாக்குன்னா 10,602 வாக்குகள் பெற்று மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு. மொத்தம் எத்தனை பேர் போட்டிட்டாங்க அப்படின்னா 29 பேர் போட்டிட்டாங்க, சுயேட்சைகள் உட்பட. இந்த மூணு வேட்பாளர்களை தவிர்த்து மீதி 26 பேரும் கிட்டத்தட்ட 50-100 வாக்குகள்ல இருந்து 500, 800, 900 வாக்குகள் வரைக்கும், கிட்டத்தட்ட 1000 வாக்குகள் வரைக்கும் சுயேட்சை வேட்பாளர்களும் பெற்றிருந்தாங்க. நோட்டா குறிப்பிடத்தக்க வகையில 859 வாக்குகளை பெற்றிருக்கு. இப்படி விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுகள் இருக்கு. இப்போ என்னாச்சுன்னா நண்பர்களே, பாட்டாளி மக்கள் கட்சி, அதுக்கடுத்து naam_tamilar_katchi தேர்தல் முடிவுகளை நினைச்சா நமக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்குங்க. என்னன்னா பாமக ஒரு பக்கம், naam_tamilar_katchi ஒரு பக்கம் படுதோல்வியை தழுவிட்டாங்க. சரி, நம்ம பாமகவை ரெண்டாவதா பேசுவோம். naam_tamilar_katchi எடுத்துக்கங்களேன், 10,602 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. என்னன்னா பாதியிலே வாக்கு எண்ணிக்கை முடியறதுக்கு முன்னாடியே அந்த விக்கிரவாண்டி தொகுதி வேட்பாளராக இருந்த naam_tamilar_katchi வேட்பாளராக இருந்த அபிநயா அவர்கள் வந்து பாதியிலே கிளம்பி போயிட்டாங்க. ஏன் போயிட்டாங்க அப்படின்னா நம்ம அண்ணனோட வாசகத்துக்கு தகுந்த மாதிரி எழுந்து போயிட்டாங்க. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி அப்படின்னு சொல்வார் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி தோக்க போறோம்னு தெரிஞ்சு போச்சு, சரி போய் பயிற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி எடுக்க போயிட்டாங்க. இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சியோட வாக்கு 10,602 வாக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? டஃப் காம்படிஷன் கொடுத்த வாக்கா பாக்குறீங்களா? இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இவங்க வாய் கொழுப்பு எடுத்து பேசினா மக்கள் இவங்களை சுத்தமா புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க எல்லாம் பாக்குறீங்களா? ஒருவேளை இந்த 10,602 வாக்குகளையும் நீங்க பெரிய விஷயமா பாக்குறீங்க, மிகப்பெரிய சாதனையா பெரிய விஷயமா மக்கள் ஓரளவுக்கு அங்கீகரிச்சிருக்காங்க அப்படின்னு பாக்குறீங்க அப்படின்னா, நீங்களும் நம்ம வேட்பாளர் அபிநயா அவர்கள் வந்து பயிற்சி எடுக்க போன மாதிரி நீங்களும் தயவு செஞ்சு போய் பயிற்சி பண்ணுங்க. இல்ல மக்கள் புறக்கணிச்ச ஒரு கட்சியா தான் இதை நம்ம அணுக வேண்டியதா இருக்கு. ஏன் அப்படின்னா நோட்டா யாருக்கும் வாக்களிக்க விரும்பல அப்படிங்கிற அந்த வாக்குகளே கிட்டத்தட்ட 1000 வாக்குகள். சுயேட்சையா நின்ன வேட்பாளர்கள் எல்லாம் கூட கிட்டத்தட்ட ஒரு சிலர் 1000 வாக்குகள் கிட்டத்தட்ட. அப்படி இருக்கும்போது, அதாவது சுயேட்சை வேட்பாளர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்டு அவங்க பெரிய அறிமுகம் இல்லாம இருப்பாங்க, யாருக்கும் தெரியாம இருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அப்படி இருக்கிற அந்த நபர்களே கிட்டத்தட்ட 1000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. யாருக்குமே போட விருப்பம் இல்லைங்கிற நோட்டா ஆப்ஷன் வந்து கிட்டத்தட்ட 1000 வாக்குகள் வாங்கியிருக்கு.
தினந்தோறும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பத்திரிகையும் தினந்தோறும் அண்ணன் வந்து சோறு தின்னுட்டு வந்து ஜீரண ஆகலைன்னு பேட்டி கொடுத்தா அதை எடுத்து ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சேனல்களும். அது தவிர்த்து அண்ணன் பேசுறதை எடுத்து கருத்து தெரிவிக்கிறேன்னு யூடியூப் சேனல்ல, சமூக வலைதளங்கள்ல 150-200 சேனலுக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியோட நேரடி சேனல்கள் இல்லை ஆதரவு பெற்ற சேனல்கள் எடுத்து சோசியல் மீடியா ஃபுல்லா பேசிக்கிட்டு இருக்கு. இப்படி யூடியூப் கட்சியா இருக்கிற, சமூக வலைதள கட்சியா இருக்கிற, பேட்டி மட்டுமே கொடுக்கிற கட்சியா இருக்கிற நாம் தமிழர் கட்சி, பரவலா தமிழ்நாடு முழுக்க அறிமுகம் பெற்ற நாம் தமிழர் கட்சி வெறும் 10,000 வாக்கு பெற்றிருக்கு அப்படிங்கிறது ஒரு சுயேட்சை வேட்பாளர் 1000 வாக்குகள் பெற்றதை விட மதிப்பு குறைவானதா தான் நம்ம எடுத்துக்கணும், கணக்குல எடுத்துக்க முடியும். நோட்டாவை விட மதிப்பு குறைவானதா தான் நம்ம நாம் தமிழர் கட்சியோட வாக்குகளை எடுத்துக்க முடியும். இங்க 1000 வாக்கு வந்திருக்கிறதும் இங்க 10,000 வாக்கு வந்திருக்கிறதும் ஒன்றும் பெரிய வித்தியாசமே கிடையாது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து 8% வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிச்சு. இப்ப எப்படி இங்க இந்த ஒரு சட்டமன்ற தொகுதியில 10,000 வாக்குகளை கூட 10,000 வாக்குகள் மட்டும்தான் பெற்றிருக்கு நாம் தமிழர் கட்சி, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு சுயேட்சை வேட்பாளர் இல்லை ஒரு நோட்டாவுக்கான ஒரு காம்படிஷன் தான், இல்லை அதை விட மதிப்பு குறைவாக தான் பார்க்கணும்னு நம்ம எப்படி சொல்றோமோ அதையே தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி பண்ணியிருக்கு. அப்புறம் எப்படி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆச்சுன்னா, ஒரு நாடாளுமன்ற தொகுதி அப்படிங்கிறது இப்ப விக்கிரவாண்டி தொகுதி மாதிரி கிட்டத்தட்ட 6 தொகுதிகளை, 5லிருந்து 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது தான். இன்னைக்கு ஒரு சட்டமன்ற தொகுதியில 10,000 ஓட்டு வாங்கியிருக்காருன்னா அதே கணக்குல 6 சட்டமன்ற தொகுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா 60,000 வாக்குகள். அப்ப இருக்கு. அப்படி கணக்கு போடும்போது ஒரு நாடாளுமன்றத்துக்கு கிட்டத்தட்ட மினிமம் 60,000 வாக்குகளை வாங்கிடுது நாம் தமிழர் கட்சி. அது கொஞ்சம் ஏறக்குறைய முன்ன பின்ன ஆகும்போது அது 60,000ங்கிறது 80,000, 90,000, 1 லட்சம் அப்படின்னு அந்த மாதிரியான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதிகள்லையும் வாங்குது. எப்படி இந்த ஒரு 10,000 வாக்குகள் ஒரு பெரிய அங்கீகாரமா நம்ம கருத முடியாதோ அதே போலதான் அவங்க 39 நாடாளுமன்ற தொகுதிகள்லையும் பெற்ற வாக்குகளான 50,000 60,000 வாக்குகள் எல்லாம் நம்ம ஒரு பெரிய அங்கீகாரமா கருத முடியாது. இதே அளவுதான் அதுவும். இங்க ஒரு சட்டமன்ற தொகுதி, அங்க 6 சட்டமன்ற தொகுதி. அதனாலதான் அது மொத்தமா பார்க்கும்போது அப்படி வருது. அவங்க தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வேணா மாறலாமே தவிர இன்னும் மக்களால பெரிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நாம் தமிழர் கட்சி மாறல. அது மாற போறதும் இல்லை. அதனோட நடவடிக்கைகள் அப்படிதான் இருக்கு. அதனாலதான் அதை நம்ம பெருசா கொண்டாடக்கூடிய ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். தான் இது என்ன மாதிரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு ஒரு 1 லட்ச ரூபா வேணும் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட 1 லட்ச ரூபா வாங்குறதுக்கு பதிலு 1 லட்சம் பேர்கிட்ட 1 ரூபா வாங்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான வாக்குகளை பெற்றுதான் நாம் தமிழர் கட்சி அங்கீகாரத்தை பெற்றிருக்கு. நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் பெற்றாலும் சரி, அங்கீகாரம் பெறலைனாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் இல்லை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதெல்லாம் வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி அப்படின்னு பேசிட்டு போய் பயிற்சி எடுக்கிற வேலை மட்டும்தான். பாசிசத்திற்கு எதிரான, ஜாதியவாதத்திற்கு எதிரான மக்கள் தீர்ப்பை வரவேற்று இந்த வீடியோவை முடிச்சுப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.